அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஏலத்தில் மண் வேலை பார்த்துட்டு கவாத்தெல்லாம் எடுத்துட்டு மண் போட்டுட்டு இருப்பீங்க. இப்போது இந்த வேலை முடிஞ்ச உடனேயும் இதை கம்போஸ்ட் பண்ணுற வேலையை பார்த்துட்டு கெமிக்கல் உரங்கள் பயன்படுத்தினா ரொம்ப நல்லது. ஏன் கம்போஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போது பழைய கிழங்கு பழைய இலத்தழையெல்லாம் போட்டுட்டு மண் வேலை மண்ணை மேலே மூடி வைப்போம். இப்போ இந்த பழைய கிழங்குகள் வந்து அழுகி இருக்கும், பாதிப்புகள் உள்ள உள்ளாகி கிழங்குகளும் நம்ம போடுவோம். பழைய வேர்களையும் நம்ம பழைய வேர்கள் செடியை கவாத்து பண்ணி போடுற எல்லாத்தையும் மண்ணை போட்டு மூடுறப்போ அதில் இருக்கக்கூடிய கெட்ட நுண்ணுயிர்கள் வந்து நம்ம செடியை பாதிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த மண் போட்டதுக்கப்புறம் அந்த உள்ளே இருக்கிற கிழங்கு இலதழைகளை வந்து மக்க வச்சுட்டோம் அப்படின்னா கெட்ட நுண்ணுயிர்கள் குறைஞ்சு நல்ல நுண்ணுயிர்கள் பெருகும். அதே மாதிரி அந்த கிழங்குகள் வந்து சீக்கிரம் மக்கிருச்சு அப்படின்னா மண்ணுக்கு நல்ல கார்பனும் கிடைக்கும், அதில் இருக்கிற நியூட்ரியன்ட்டும் ப்ராப்பராக செடிக்கு போய் கிடைக்கும். இல்லை அப்படின்னா இதிலிருந்து கெட்ட ஃபங்கல் பாக்டீரியாஸ் வந்து உருவாகி மறுபடியும் நம்ம செடிகளை பாதிக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மண் போட்டதுக்கப்புறம் உடனடியாக நீங்கள் வந்து கெமிக்கல் மருந்து அடிக்காமல் நீங்கள் இதை மக்க வைக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்த்துட்டு அப்புறம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து கெமிக்கல் உரங்கள் கொடுக்கலாம். அது எப்படிங்கிறத பார்ப்போம். இப்போது இது பண்ணினதுக்கப்புறம் அந்த மண்ணெல்லாம் மூட்டு உள்ளேயும் போகும் வெளியிலையும் நம்ம ஃபுல்லாக அந்த இலதழைகள்லாம் போட்டு மண்ணை போட்டு மூடுறதுனால அங்கே இருக்கிற மைக்ரோப்ஸுக்கு வந்து நம்ம நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். நம்ம மண்ணில் நல்ல மைக்ரோப்ஸ் இருந்திருந்தால் அது நன்மையை செய்யும். இல்லை கெட்ட மைக்ரோப்ஸோட தாக்குதல் அதிகமாக இருக்குதுங்கிறப்போ அது நம்ம செடியை தான் திருப்பியும் பாதிக்கும். அதனால் ஒரு ஏக்கருக்கு ஜைட்டானிக் கோதான் வந்து பத்து கிலோ அப்படிங்கிற வீதத்தில் உள்ள செடிக்குள்ள அதே மாதிரி நம்ம அது மாதிரி மண் வேலை பார்த்த இடங்கள்ல அப்படியே ஃபுல்லாக எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி ட்ரென்ச்சிங் பண்ணி விட்டுட்டோம்னா உங்களுக்கு இந்த கோதானில் இருக்கக்கூடிய நல்லா செய்யக்கூடிய ஃபங்கல் வந்து அந்த இலை தலைகளையும் பழைய கிழங்குகளையும் சீக்கிரம் மக்க வச்சிரும். அதே மாதிரி நல்ல வேரோட்டம் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். உடனடியாக நீங்கள் கெமிக்கல் மருந்து கெமிக்கல் உரங்கள் போகிறோம் அப்படின்னா அந்த கெமிக்கல் உரங்களும் அது சூட்டை அதிகப்படுத்தி அந்த உள்ளே இருக்கிற கிழங்குகளை அழுக வச்சிரும். அப்போ அதில் இருக்கிற அழுக வைக்கிறப்ப என்னென்னா நல்ல மைக்ரோப்ஸை விட கெட்ட மைக்ரோப்ஸ் வந்து நல்லா டெவலப் ஆயிருச்சு அப்படின்னா இப்போ புதுசாக வர்ற சிம்புகள்லேருந்து பல இதிலேருந்து ஃபிசேரியம் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நமக்கு வந்து செடிகளுக்கு கொடுக்கும். அதனால் நீங்கள் இது மாதிரி பண்ணினதுக்கப்புறம் ஜைட்டானிக் கோதான் பயன்படுத்திட்டு அப்புறம் நீங்கள் வந்து கெமிக்கல் உரம் பயன்படுத்துறதுக்கு பயன்படுத்துகிறப்போ ஜைட்டானிக் எம்மையும் கூட சேர்த்து அடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல வேர் வளர்ச்சியும் கிடைக்கும். இந்த நம்ம போட்ட மண் வேலைனால கெட்ட மைக்ரோப்ஸோட பாதிப்பையும் நம்ம குறைக்க முடியும். நன்றி, வணக்கம்.